வணக்கம், என் பேர் பாத்திமா. எங்கள் வீட்டில் எனக்கு ஊனமுற்றவர் தான் கல்யாணம் முடிச்சு வச்சாங்க. நான் யோசனை பண்ணேன், என்னம்மா எனக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளையை பார்க்குறியே, உனக்கு பார்க்க மாப்பிள்ளையே இல்லையா, எனக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளையை பார்த்துருக்கேம்மா, கை அவர் ஒரு ஊனமுற்றவரை வச்சு எனக்கு கல்யாணம் முடிச்சு தரீங்களே, நான் எப்படிம்மா லைஃப்பில் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு அம்மாட்ட கேட்டேன். அம்மா வந்து என்ன சொன்னாங்க, பரவாயில்ல, இந்த லைஃப் தான் உனக்கு நல்லா நிரந்தரமாக இருக்கும், நீ கை கால் நல்லா இருக்குன்னு பார்க்காத, வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குமா, நம்மளை வச்சு கடைசி வரைக்கும் வச்சு கஞ்சி ஊற்றுவாங்களா, அதை மட்டும் நீ பாரு. நீ நல்லா இருக்கிற ஆம்பளை பார்த்தீங்கன்னா உனக்கு நாளை பின்ன வந்து வச்சு பார்க்க மாட்டான், கை விட்டு போயிடுவான். ஊனமுற்றவங்க பார்த்தா கடைசி மட்டும் நம்மளை பார்த்துப்பாங்க, எந்த ஒரு குறை இல்லாமல் நல்லபடியாக நம்மளை வச்சு நம்மளை பார்த்துப்பாங்க. நீ என்ன நல்லா இல்லையா, அழகு இல்லாமல் இருக்கியா, அறிவு இல்லையா, எல்லாமே இருக்குது, நீ வந்து கவலைப்படாத, உன் வீட்டுக்காரர் உன்னை நல்லா வச்சு பார்த்துக்குவாரு, எந்த ஒரு கவலையும் படாத, உன் கடவுள் உன்னை நல்லா பார்த்துக்குவாரு, கடவுள் உனக்கு ஒரு நல்ல லைஃப்பை அமைச்சு கொடுத்துருக்காரு, அந்த லைஃப்பை நீ பயன்படுத்திக்கோ, அந்த லைஃப்பை விட்டுறாத, கை விட்டுறாத. நான் அப்போ யோசனை பண்ணேன், என்னடா இது ஊனமுற்றவரை கல்யாணம் முடிச்சு தராங்களே அப்படின்னு நான் ரொம்ப கவலைப்பட்டேன். ஆனால் அதுக்கப்புறமா தான் நான் பார்த்தேன், என் வீட்டுக்காரர் என்னை நல்லா பார்த்துக்கிறாரு, எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போகிறாரு, எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு வராரு, எனக்கு ஒரு சண்டை போட்டதில்லை, ஒரு திட்டுனதில்லை, என்னை நல்லபடியாக பார்த்துக்கிறாரு. எனக்கு நான் யோசனை பண்ண, நம்மளுக்கு ஒரு குழந்தை எப்படி பிறக்கும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நான் யோசனை பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு கடவுள் வந்து நல்ல குழந்தைய தான் கொடுத்துருக்காரு, எந்த ஒரு ஊனம் இல்லாமல் என்ன மாதிரியே ஒரு பிள்ளைய எனக்கு கொடுத்துருக்காரு. நாங்கள் என் வீட்டுக்காரர், நான், என் பிள்ளையெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். ஃபஸ்ட்டு இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் வந்து என்ன நம்மளுக்கும் இந்த மாதிரி ஒரு இது ஹஸ்பண்ட் கிடைக்கலையே அப்படின்னு நம்ம எதுவும் கவலைப்படக்கூடாது. நம்மளுக்கு கிடைச்ச வாழ்க்கையை வச்சு பயன்படுத்தினோம். கடவுள் நம்மளுக்கு இந்த வாழ்க்கை தான் கொடுத்துருக்காரு, இந்த வாழ்க்கையே போதுமானது நம்மளுக்கு. நீங்களும் என்ன மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டுக்காரோட நல்லா லைஃப்பில் ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. உங்கள் பிள்ளைங்களை உங்களை பார்த்து தான் உங்கள் பிள்ளைங்களும் வளரணும். உங்கள் பிள்ளைங்களை ஒழுக்கமாக வளருங்க, நல்லா பார்த்துக்கோங்க, சண்டை இல்லாமல் இருங்க. பிள்ளைங்களை ஜாலியாக கூட்டிகிட்டு வெளியே பீச்சு, பார்க், சினிமா எங்கே வேணாலும் போங்க. நான் ஊனமுற்ற கல்யாணம் முடிச்சேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் பல பேர் வந்து இந்த வாழ்க்கை உனக்கு வேணாம், விட்டுட்டு வா, இந்த வாழ்க்கை வேணாம்னு சொன்னாங்க. நான் அப்போ கூட இந்த வாழ்க்கை தான் வேணும்னு நினச்சி என் வீட்டுக்காரோட நான் சந்தோஷமாக இருக்கிறேன். என் வீட்டுக்காரர் யாரும் செய்யாத என்ன என் வீட்டுக்காரர் எனக்காண்டி செஞ்சுருக்காரு. எதனால நான் அவரை நல்லா பார்த்துக்கிறேன், என் பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், எனக்கு கார் வாங்கி கொடுத்துருக்காரு, வீடு வாங்கி கொடுத்துருக்காரு, எனக்கு நிலம் இருக்குது, எந்த குறை இல்லாமல் நான் ஒரு 10 பேருக்கு வேலை வச்சு வேலை கொடுக்குறேங்க. நான் உங்களுக்கு ஒரு ஒரு முதலாளி மாதிரி நான் எங்கள் வீட்டுக்காரர் என்னை ஆக்கி எனக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு கொடுத்துருக்காரு. நான் வந்து 10 பேரை வச்சு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு கூலியை கொடுத்து நான் அவங்கள சந்தோஷமாக வச்சுருக்கேங்க.